Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ரீசெண்டாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட்லையும் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் PDF வந்து நாங்கள் வந்து பின் பண்ணி வைக்கிறோம். நெக்ஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஷேர் பண்ணுறோம். ஸோ வந்து உங்களுக்கு இன்னும் வந்து இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் டீட்டெயில்ஸ்னால் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃபுல்லாக, ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் யாருக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிகிரி முடிச்ச கம்ப்ளீட்டாக டிகிரி முடிச்ச ஒருத்தருக்கான எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் இது. ஸோ வந்து என்ன வகையான நோட்டிஃபிகேஷன் இதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றதை செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது என்ன வகையான எக்ஸாம்னா, AFCAT, air force common admission டெஸ்ட்னு சொல்லக்கூடிய AFCAT எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து FLYING பிரான்ச்சுக்கும் GROUN DUTY ஜாபுக்கும் எடுக்கிறதுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கலும் இருக்குது. ப்ளஸ் என்சிசி சர்டிஃபிகேட் முடிச்சிருக்க அவங்க ஸ்பெஷல் என்ட்ரியும் இதில் வந்து உள்ளே போகலாம். மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கவங்களும் உள்ளே போகலாம். நிறைய பேருக்கான வாய்ப்புகள் இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாருமே டிகிரி முடிச்சவங்களுக்கு தான். இவங்களுக்கு வந்து எப்போ அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு டேட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 15ஆம் தேதி ஜூன் மாதம், அதாவது வர திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த மாதம் 14 ஜூலை 2020 வரையும் இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வெப்சைட் சைட்லேயே வந்து இதுக்கு அப்ளை பண்ணிடலாம். Next Indian air force invited, இது வந்து எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்ற டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, 19 செப்டம்பர் 2020லேருந்து 20 செப்டம்பர் 2020, இந்த ரெண்டு நாளில் வந்து இதற்கான ஆன்லைன் எக்ஸாமினேஷன் நடக்கும். So exam is in online, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைன் தான். ஸோ இதில் முக்கியமான டீட்டெயில்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், மிச்சத்தை நான் இங்கே PDF பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது கேண்டிடேட்ஸ் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணோம்னா ரெண்டு விதமான கோர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசிஎஸ்ஐ, பிசினா பெர்மனன்ட் கமிஷன், எஸ்எஸ்சினா ஷார்ட் சர்வீஸ் கமிஷன். ஸோ இதில் வந்து வேகன்சி லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க அவங்க நமக்கு. ஸோ AFCAT என்ட்ரி FLYING போனீங்கன்னா SSC for men and women ரெண்டு பேருக்குமே இருக்குங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ஆண்களும் சேரலாம் பெண்களும் சேரலாம், டிகிரி முடிச்சிருந்தவங்க, ஓகேங்களா? அதில் ஷார்ட் சர்வீஸ் கமிஷனில் மட்டும் வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 74 இருக்கு. இதே GROUN DUTY டெக்னிக்கலுங்க, கிரவுண்ட் டியூட்டியில் வந்து டெக்னிக்கலும் இருக்குது நான் டெக்னிக்கலும் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஸோ டெக்னிக்கலில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா aeronautical engineer, electronics engineer, aeronautical engineer, mechanical engineer இவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கு 40, எஸ்எஸ்சிக்கு 26, திருப்பி பிசி பர்மனன்ட் கமிஷனுக்கு 23, நெக்ஸ்ட் எக்ஸ்எஸ்சிக்கு 16 இது விட்டுருக்காங்க. அது வந்து இது வந்து கோர்ஸை குறிச்சிருக்கோம் எல்ஐஎம்ன்றதெல்லாம். Next administration and education, that means non technical. இது வந்து டிகிரி பிஜி முடிக்க சொல்லியிருப்பாங்க, எதனா வந்து இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடிச்சுட்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான வேகன்சி லிஸ்ட்டும் இது கொடுத்துருக்கான். ஸோ என்ன இதில் GROUN DUTY வேணுன்றவங்க இதுக்கு போகலாம், இல்லையா AFCAT என்ட்ரியில் FLYING போகிறோன்றவங்க எஸ்எஸ்சி 74 வேகன்சிக்காக காம்பீட் பண்ணலாம். அடுத்தது ஃப்ளையிங்க்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மெட்ராலஜி என்ட்ரியில் என்ன கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் அதிகமாக இருக்க மாட்டீங்க, அதனால தான் நான் அந்த ரெண்டுத்தை மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக சொன்னேன். அடுத்தது ஸோ டைப்ஸ் ஆஃப் கமிஷன், அதுதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிசினா பெர்மனன்ட் கமிஷன், எஸ்எஸ்சினா short service commission. So permanent கமிஷன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வருதோ அது வரையும் கண்டிப்பாக ஜாப் செய்யலாம். ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்னா கண்டிப்பாக 14 இயர்ஸ் ஆஃப் எப்போ ஜாயின் பண்ணுறாங்களோ அதுலேருந்து 14 இயர்ஸ் தான் அவங்களால ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதுதான் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன், அதுவும் ஃபார் மென் அண்ட் உமனுக்கு. ஆனால் permanent commission only for men, ஓகேங்களா? PC only for men and short service commission தான் மென் அண்ட் உமன் சேரலாம். நெக்ஸ்ட் எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் என்னன்னா கண்டிப்பாக அவர் வந்து ஒரு இந்தியானா இருக்கணும், அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா FLYING பிரான்ச்சுக்கு கொடுத்துருக்கான். ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்னல AFCATல FLYING பிரான்ச்சுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 24 வயசு இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதாவது அவர்கள் எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ள பிறந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 ஜூலை 1997லேருந்து 1 ஜூலை 2001 இதுக்குள்ளதான் அவங்க பிறந்திருக்கணும். இப்படி பிறந்திருந்தா அவங்க FLYING பிரான்ச்சுக்கு எலிஜிபிள். இது மட்டும் இல்லாமல் சில பேர்லாம் பைலட் கோர்ஸ்லாம் முடிச்சு பைலட் லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சிருப்பீங்க. அவங்களுக்கு யாரும் இப்போ எனக்கு அதிகமாக தெரியல. ஸோ கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு வேணா 26 வயசு வரையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கான். அப்போ அவங்க எப்போ பிறந்திருக்கணும்னா அதாவது 2 ஜூலை 1995லேருந்து 1 ஜூலை 2001 வரையும் பிறந்திருக்கலாம். ஸோ இப்படி பிறந்திருக்கவங்களுக்கு அது வந்து எக்ஸப்ஷனல், அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து லைசன்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு தான். மிச்ச பேர் யார் டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அவங்க வந்து 20லேருந்து 24 வயசுக்குள்ள அப்ளை பண்ணலாம். டேட்ஸ் இதை கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது GROUN DUTY. GROUN DUTY வந்து பார்த்தீங்கன்னா both technical and non technical பிரான்ச்சுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 20லேருந்து 26 வயசு வரையும் பண்ணலாம். அதுக்கும் டேட்ஸ் கொடுத்துருக்கான். 2 ஜூலை 1995லேருந்து 1 ஜூலை 2001க்குள்ள பிறந்திருந்தா இந்த கிரவுண்ட் வந்து technical and non technical both அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ மேரிட்டல் ஸ்டேட்டஸ்னா கண்டிப்பாக கல்யாணம் ஆகிருக்க கூடாது தான். 25 வயசு வரையும் கல்யாணம் ஆகாதவங்க தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இம்பார்ட்டண்ட்டாக அடுத்து என்ன பாயிண்ட்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். என்ன படிச்சிருக்கலாம் சார் அப்படின்னா FLYING பிரான்ச். அதாவது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு AFCATல FLYING பிரான்ச் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக 10th and +2 level, அதாவது 10th +2 முடிச்சிருக்கணும். அதில் மேக்ஸ் ஃபிசிக்ஸ், அதாவது வந்து மேக்ஸ் பயோனா இருக்கட்டும் இல்லை மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்னா எடுத்துருக்கணும். கண்டிப்பாக அதில் 50% ஆஃப் மார்க் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மினிமம் 50% மார்க் எதில் இருக்கணும்? Maths and physics, that means computer biology group இல்லை கம்ப்யூட்டர் மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்போ இல்லை மேக்ஸ் பயாலஜி குரூப்போ முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் டிகிரி படிச்சிருக்கணும். 3 இயர் எதனா ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அதில் 60% மார்க் எடுத்திருக்கணும். அல்லது பிஇ பிடெக் வந்து 60% மார்க் எடுத்திருக்கணும். இந்த மாதிரி ரெண்டு கொடுத்துருக்கான். இது வந்து அடுத்தது தான், இது அப்புறம் பார்த்துக்கலாம். இதில் யாரும் பெரும்பாலும் இருக்க மாட்டீங்க இந்த சி கேட்டகரியில். ஸோ எல்லாருமே ஒன்று ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் டிகிரி முடிச்சிருப்பீங்க அல்லது பிஇ பிடெக் முடிச்சிருப்பீங்க. ஸோ அவங்க வந்து FLYING பிரான்ச்சுக்கு இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வச்சு அப்ளை பண்ணலாம். Next ground duty, aeronautical engineering முடிச்சவங்க. ஸோ அவங்க வந்து 10th +2 முடிச்சுட்டு தான் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் அவன் அதே 50% மார்க் தான் கேட்டிருக்கான். அதுக்கப்புறமா என்னென்னலாம் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம்ஸ் கொடுத்துருக்கானோ அதெல்லாம் முடிச்சிருக்கணும். அதில் 60% ஆஃப் மார்க்ஸ் எடுத்துருக்கணும். ஸோ அவன் கொடுத்துருக்கான், கீழே நல்லா நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. இங்கே என்னென்னலாம் ஸ்ட்ரீம்ஸ் கொடுத்துருக்கானோ அதுதான் அதெல்லாம். நீங்கள் அப்ளை பண்ணும்போதும் கேட்கும் என்ன ஸ்ட்ரீம் நீங்கள் டெக்னிக்கல் அப்ளை பண்ண போறீங்கன்னா இந்த கோடை வச்சு தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது நான் டெக்னிக்கல் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், Passed 10th +2 degree again நம்ம அந்த வந்து முடிச்சிருக்கணும். ஆனால் இது என்ன குரூப் வேணா இருக்கலாம் நான் டெக்னிக்கல்னு நம்மொழுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அதில் 60% ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்கள் வந்து எதனா படிச்சிருந்தீங்கன்னா அதுலேயும் 60% ஆஃப் மார்க் எடுத்துருக்கணும். எஜுகேஷன்னா பிஜி முடிச்சிருக்கணும், போஸ்ட் கிராஜுவேஷன் வித் 50% முடிச்சிருக்கணும். எதனா ஒரு நீங்கள் 10th +2 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஜி வந்து முடிச்சிருக்கணும். எல்லாத்துலேயுமே 50% ஆஃப் மார்க்கே எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அண்ட் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து கீழே வந்து அப்பெண்டிக்ஸ் ஏன்னு ஒன்று இருக்குங்க. அதாவது கீழே போனீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனோட கீழே போனீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருப்போம், அதை நல்லா பார்த்துக்கோங்க என்னென்னலாம் இருக்கணும்னுட்டு. அதுக்கப்புறமா இதில் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் கொடுத்துருக்கான், எப்படிலாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணதுலேருந்து எப்படிலாம் அப்ளை பண்ணணுன்றதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்கான். நல்லா இதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்களே வீட்லேயே உட்காந்து பண்ணலாம். ஸோ இந்த லாக்டவுன் பீரியடில் ஆன்லைன் சென்டர்ஸ் தான் தேடி போகணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. வீட்லேயே உட்காந்து உங்கள் சிஸ்டத்தில் நெட் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்லேயே உட்காந்து பண்ணலாம். ஸோ என்னென்னலாம் பண்ணணுன்றதை அவனே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரொசீஜர் கொடுத்துருக்கான். ஸோ அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அழகாக அப்ளை பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? சரி, அடுத்தது எவ்வளோ ஃபீஸ், இதுக்கு ஃபீஸ் வந்து தெரியணும். அடுத்தது நெக்ஸ்ட்டு இவங்க என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் அதுக்கு முன்னாடி இங்கே சொல்லிடுறேன். ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250, it's a non refundable amount தான். ஸோ 250 ரூபாய் கட்டணும். உங்களுக்கு திருப்பிலாம் ரீஃபண்ட்லாம் பண்ண மாட்டாங்க ரயில்வே எக்ஸாம்ஸ் மாதிரி. So examination fee for AFCAT entry வந்து கண்டிப்பாக 250 ருபீஸ் இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் கேட்போம், அதெல்லாம் நீங்கள் எப்படிலாம் எடுத்து வச்சுக்கணுன்றதை தான் இங்கே கொடுத்துருக்கான். ஸோ வந்து உங்கள் 10th matriculation passing certificate வந்து மேக்ஸிமம் 50 கேரக்டர்ஸ் இருக்கிற மாதிரி, அதில் அப்பா பேர் அம்மா பேர் எல்லாமே இதெல்லாம் கேட்போம், இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ பர்சனல் இன்ஃபர்மேஷனில் என்னென்னலாம் கேட்பாங்க. ஸோ நாங்கள் பிடிஎஃப் அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த பிடிஎஃப்ல இதெல்லாம் பொறுமையாக பாருங்கள். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக அப்ளை பண்ண உட்காருங்க. அப்போ தான் உங்களுக்கு தேடுறதுக்கு பயம்லாம் இல்லாமல் நிம்மதியாக தேட முடியும், அப்ளையும் பண்ண முடியும். ஸோ அடுத்தது லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினச்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோட்டோஸ் வந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டே, அவன் கேட்குற ஃபோட்டோஸ்லாம். ஸோ இதில் எல்லாமேங்க உங்ககிட்ட இருக்கிறத வச்சுக்கோங்க. சிலதெல்லாம் ஆப்ஷனலில் தான் இருக்கும். இப்போ கேட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டுக்கெலாம் அப்பியர் ஆகிருக்க மாட்டீங்க, அப்போல்லாம் அது தேவை கிடையாது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் இதுதான் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கணும்னு சொன்னேன். நம்மளுக்கு என்னென்னலாம் ஸ்கேன் பண்ணி வைக்கணும்னா, நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், நம்ம கையெழுத்து போட்ட ஒரு சிக்னேச்சர், நெக்ஸ்ட் நம்மளுடைய தம்பு இம்ப்ரெஷன், கைவிரல் ரேகை, next declaration by the candidate. இங்கே வந்து டிக்ளரேஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ I hereby certified அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்ளரேஷன் வந்து கீழே போய் பாருங்க, அது கொடுத்துருப்பான். ஸோ இது எல்லாத்தையும் தான் நம்ம என்ன பண்ணி வச்சுக்கணும், ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையுமே மினிமம் எல்லா ஃபைல் சைஸுமே எதுலேருந்து எவ்வளோக்குள்ளே இருக்கணும்னா 10 KBலேருந்து 50 KBக்குள்ளே தாங்க இருக்கணும். இதில் ஸ்கேன் பண்ணி வச்சுட்டா ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், இது பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோலாம் எடுக்கும்போது கிளாஸ் போட்டுருக்கூடாது, பின்னாடி லைட் கலர் வச்சு ஃபோட்டோ எடுங்க, அதெல்லாம் தான் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் எக்ஸாம் சிட்டியும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். 5 சிட்டி வந்து ட்ரை பண்ணலாம். 5 சிட்டி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் என்னென்னலாம் எக்ஸாம்ஸ், முதல்ல அதுக்கு முன்னாடி ஆன்லைன் எக்ஸாம்னுடைய சிலபஸ் பார்த்துருங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாம்னுடைய சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, AFCAT எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா general awareness, verbal ability in English, numerical ability and reasoning. இது நம்ம நார்மலாக பார்த்தது தான். ஸோ 2 மணி நேரம் எக்ஸாம் எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி தாங்க. ஜென்ரல் அவேர்னஸ் கேட்டிருப்பான், இங்கிலீஷ் கேட்டிருப்பான், எஸ்எஸ்சியில் என்ன சிலபஸோ அதே தான். ஸோ 2 மணி நேரம் எக்ஸாம், 100 கொஷின் கேட்டிருக்கான். ஒரு கொஷினுக்கு 3 மார்க்குன்னு 300 மார்க் கொடுத்துருக்கான் மேக்ஸிமம். நெக்ஸ்ட் EKTன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. For candidates with one of the choices as technical branch. Technical exam apply பண்ணுறீங்க பாருங்க GROUN DUTY யில், அவங்களுக்கு தான் இது வரும். ஸோ என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா mechanical, computer science and electrical and electronics தான் கேள்வி கேட்டிருப்போம். ஸோ 45 மினிட்ஸ் இருக்கும். Number of questions 50. So maximum marks ஒரு கொஷனுக்கு 3 மார்க், அதுவும் ஸோ 150 வந்துடும் உங்களுக்கு டோட்டலாக. அடுத்தது வந்து மார்க்கிங் ஸ்கீம் வந்து நெகட்டிவ் மார்க் கண்டிப்பாக இருக்குது. 3 கொஷின் வந்து 3 marks will be awarded every correct answer. ஒரு கொஷனுக்கு 3 மார்க் கொடுப்போம். அதே மாதிரி ஒரு இன்கரெக்ட் ஆன்சருக்கு 1 மார்க் எடுத்துருவோம். ஓகேங்களா? ஒரு கொஷின் தப்பு பண்ணீங்கன்னா 1 மார்க் அவுட் ஆகிடும். So number of mark, no marks for unattempted question. நீங்கள் எதனா கொஷின் அட்டன் பண்ணலன்னா அதுக்கு மார்க்லாம் கொடுக்க மாட்டாங்க ஆன்லைன் எக்ஸாமில். அப்போ பயப்படாமல் நீங்கள் கரெக்டான கொஷின்ஸ் போட்டிங்கன்னா கரெக்டான மார்க் எடுத்துடலாம். ஸோ இதில் சிலபஸும் இருக்குது, என்னென்ன சிலபஸ்னு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ PDF download பண்ணி பார்த்து அந்த சிலபஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து 19th தான் எக்ஸாம் சொல்லியிருக்கோம். செப்டம்பர் மாதம் வரையும் டைம் இருக்குது, கொஞ்சம் நல்லாவே படிக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு அடுத்தது எக்ஸாம் சென்டர், இதை தான் கடைசியாக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நமக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த எக்ஸாம் சென்டர்ஸ்லாம் செலக்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை வரும், திருநெல்வேலி இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வெள்ளூர் கூட இருக்குங்க. நம்ம பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி. ஸோ 5 சென்டர்ஸ் நம்ம ப்ரெஃபர் பண்ணோம். ஸோ நமக்கு இந்த 5 சென்டர்ஸே நம்ம ப்ரெஃபர் பண்ணாலே நமக்கு எது எது கிட்ட, இப்போ அவங்கவுங்க இருக்கிற ஊருக்கு எது எது கிட்டன்றதை பார்த்து அவங்கவுங்க அப்ளை பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நமக்கு இன்னொரு கிட்டன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்கவங்களுக்குலாம் திருப்பதி கூட கிட்ட, மேபி அது கூட அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கோயம்புத்தூர், மதுரை போகிறத விட திருப்பதி கொஞ்சம் கிட்ட இருக்கும். ஸோ பாருங்க, எல்லாமே கரெக்டாக பண்ணுங்க. அப்ளை பண்ணி எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன டீட்டெயில்ஸ்ன்றது திருப்பி PDFல டவுன்லோட் பண்ணியிருக்கோம், அதை அட்டாச் பண்ணியிருக்கோம், அதையும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கு செக் பண்ணுங்க. ஓகே, யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க கரெக்டாக வந்து 15th ஜூனில் இருந்து 14th ஜூலைக்குள்ளே டேட்ஸ் ஓப்பன் ஆகும் போது அப்ளை பண்ணுங்க. ஸோ இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா PDF பாருங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய டவுட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அதையும் நாங்கள் சால்வ் பண்ணி வைக்கிறோம். ஸோ இதுக்கான இதுவும் வீடியோஸும் வந்து அந்த 4 சப்ஜெக்ட் ரிலேட்டடாக வந்து இதுக்கு மேலே நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். AFCAT எக்ஸாம்ஸ்க்கும் வந்து தரோவாக ப்ரிப்பேர் ஆகுங்க. Okay, thank you.